என்னடா ஊர் இது, சுடுகாடு மாதிரி இருக்கு. இந்த ஊருக்கு நம்மளை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கானுங்க. சை, ஐயோ மணி ஆறு தான் ஆகுது. ரோட்ல ஒருத்தன் கூட இல்ல. ரோடு பக்கத்துலயே சுடுகாடு. பார்க்கவே விசித்திரமா இருக்கே. ஆறு மணிக்கே ஒருத்தனும் வெளியில வரல. இந்த கிராமத்துல நம்ம நைட் ஷிஃப்ட்லாம் எப்படி போறது? ஒரு அளவும் புரியலையே.
ஓ, நீங்க தான் அந்த ஃபேக்டரிக்கு வந்திருக்க புது சூப்பர்வைசரா? Welcome welcome. என்னை பத்தி இனிமேட்டு தான் நீங்க போக போக தெரிஞ்சுக்குவீங்க. ஹாய் அஞ்சலி மேடம், நான் தான் உங்களை ரிசீவ் பண்ண வந்திருக்க சுப்பையா இன்ஸ்பெக்டர்.
ஆ இன்ஸ்பெக்டர், எப்பாடா நீங்களாவது வந்தீங்களே, நல்ல வேளை. இந்த இடத்துல இறங்கி தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுதுங்க. ஒரு வண்டி எதுவுமே இல்லை. எப்படி இந்த மனுஷங்களாம் இங்க இருந்து ஊருக்குள்ள போவாங்க? ரொம்ப விசித்திரமா இருக்கே.
ஐயோ மேடம், இந்த கிராமத்துக்கு பெரிய ஹிஸ்டரியா இருக்கு. இந்த கிராமம் ஹைலைட் ஆனதே அந்த ஒரு ஃபேக்டரியால தான். இந்த ஃபேக்டரியில வேலை செய்யறோம் பாதி பேர் இங்க இருக்க மாட்டான், ஊரை விட்டு ஓடி போயிருவோம். சூப்பர்வைசர் பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒருத்தர் மாறிட்டே இருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், நீங்க பாத்திருப்பீங்க. ஏதோ இப்ப நீங்க வந்திருக்கீங்க, நீங்க எத்தனை மாசமோ வருஷமோ தெரியல. வாங்க, மத்த விஷயத்தெல்லாம் நான் காலையில சொல்றேன். இங்க நின்று ரொம்ப நேரம் பேச வேண்டாம்.
என்னது ஹிஸ்டரியா? ம், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போல. சரி ஓகே சார், நம்ம இப்போ கிளம்பலாம். நான் மார்னிங் நான் ஃபேக்ட்ரிக்கு போவேன். ஸோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு. நான் ஸ்டேஷனுக்கு வந்து உங்களை பார்த்துட்டு போறேன். ஸோ அப்போ வேணா அந்த ஹிஸ்ட்ரி என்னன்னு சொல்லுங்க, கேட்போம். சார் வாங்க வாங்க.
கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நானே உங்க ஸ்டேஷனுக்கு தான் சார் வந்துட்டு இருந்தேன். லக்கிலி நீங்க முன்னாடி வந்துட்டீங்க. அவ்வளோ தூரம் வர வேண்டியது இல்லை. என்ன பிரச்சனை சார்? நான் நிறைய நைட் உட்காந்து நிறைய பேர்கிட்ட கேட்டேன், விசாரிச்சேன். ஸோ என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச வரையும் ஆறு மணிக்கு மேலே யாரும் வெளியில வர மாட்டாங்க, இந்த மாதிரி சூரியன் இருக்கிற வரையும் தான் எல்லாரும் வெளியில சுத்திட்டு இருப்போம் அப்படி இப்படின்றாங்க. அப்போ இந்த ஃபேக்டரி எப்படி தான் ரன் ஆயிட்டு இருக்கா? எனக்கு என்னன்னே புரியல சார். எனக்கு என்னமோ கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு. கொஞ்சம் கிளியரா சொல்லுங்களேன். ஓகே மேடம், நான் தெளிவாக சொல்கிறேன். சுற்றி வளைச்சுலாம் பேச விரும்பல, டேரெக்டாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஜாயின் ஆயிருக்கீங்களா, அந்த கம்பெனிலேருந்து வெளியாகிற கழிவு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா குப்பைகளும் இந்த தண்ணியில் கலக்கிறதால இதை குளிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுற கிராம மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதில் ஒரு பொண்ணு தான் வந்து பார்த்தீங்கன்னா மாதவின்ற ஒரு பொண்ணு. ஸோ அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டு அந்த பொண்ணு வந்து உருவம் மாறினதாகவும், அதனால வந்து உடல் உறுப்புகள் ஆர்கன்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆனதாகவும், அதனால பூனை வடிவம் காட்டு பூனை வடிவத்தில் மாறினதாகவும் அந்த ஊர் மக்கள் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்ததாகவும் சொல்றாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து இந்த ஃபேக்டரிக்கு பேக் சைட், அதாவது அந்த கழிவு நீர் போகிற இடத்துல உட்காந்துட்டு எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்கிறதாகவும் ஒரு புரளி இருக்கு மேடம். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ அதனாலே யாருமே ஈவினிங் வெளியில போறது கிடையாது.
எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, ஏன் ஒருத்தர் கூட முன்னாடி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணல?
நீங்க வேற மேடம், இவங்களே என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நான் அதை கலெக்டர் வரையும் எடுத்துட்டு போயிருக்கேன். என்ன இருக்கு தெரியுமா, மறுநாளே வந்து வாபஸ் வாங்கிட்டு போயிருவாங்க. நடுவில் என்ன நடக்கணும்னு தெரியல. எனக்கு பொறுத்தவரையும் நான் யூகிச்ச வரையும் அந்த கம்பெனிக்காரங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க கிட்ட செட்டில்மெண்ட் பேசியிருக்கலாம், இல்லை மிரட்டிருக்கலாம். ஆனால் என்ன நடக்குதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல மேடம். நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஆக்ஷன் எடுக்க முடியும்.
நீங்க சொல்றதும் சரிதான். இந்த கிராமத்துக்கு நான் வந்ததுக்கு ஒரு ரீசன் கண்டிப்பா இருக்கு. இது மட்டும் உண்மையா இருந்ததுன்னா நான் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்றேன். இந்த கம்பெனியை நான் இழுத்து மூடுவேன். அதுக்கு முன்னாடியும் இது இந்த உங்க சொல்ற ஒரு விஷயத்தோட உண்மைத்தன்மையை வந்து நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு கொஞ்ச நாள் இந்த ஃபேக்டரியில வேலை செஞ்சாதான் அதோட டீட்டெயில் எல்லாமே என்னால் எடுக்க முடியும். அதை நான் பாத்துக்கிறேன் சார். சரி மேடம், அப்போ நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன் மேடம். ஏதாவது ஹெல்ப்னா நீங்கள் வந்து என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. இல்லைனா நீங்கள் வந்து ஸ்டேஷனுக்கு வந்தாலும் சரி. Thank you madam.
ஏம்மா, ஊர்ல எல்லாருமே சொல்றாங்க இந்த தண்ணியில குடிச்சா ஏதோ ஏதோ வியாதி வருதுன்ட்டு. இன்னும் எதுக்கு இங்க வந்து இந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க?
ஏம்மா, நீ யாரும்மா? ஊருக்கு ரொம்ப புதுசா இருக்க.
பாட்டி, என் பேர் அஞ்சலி. நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கேன். இந்த ஃபேக்ட்ரி இருக்குல்ல, இந்த ஃபேக்ட்ரியில வந்து நான் சூப்பர்வைசரா ஒர்க் பண்றேன் பாட்டி. இந்த விஷயம்லாம் எனக்கு தெரியாது. நேற்று தான் இன்ஸ்பெக்டர் மூலியமா எல்லா விஷயமும் தெரிஞ்சுது. நீங்க கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா நான் இந்த கம்பெனிக்கு எதிராக கேஸ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோ பாரும்மா, கேஸு கீஸெல்லாம் போட வேண்டாம். நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். இந்த ஃபேக்ட்ரியில இருக்கிறவனுங்களும் அந்த முதலாளிங்களும் நல்லவனுங்க கிடையாது. நீ இப்படி பேசுறது தெரிஞ்சாலே உன்னை இல்லாம ஆக்கிடுவாங்க. ஒழுங்கா ஊரை பார்த்து போமா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். என்ன இந்த ஃபேக்ட்ரியை பத்தி கேட்டால் யாருமே இந்த ஊர்ல பிடி கொடுத்து பேச மாட்டாங்க. அவ்வளோ தூரம் மிரட்டி வச்சிருக்காங்க. ம் நான் கேள்விப்பட்டேன் இந்த ஃபேக்ட்ரியோட இன்னொரு சைடு தான் இன்னும் மோசமா இருக்கும்ட்டு. அங்கே போய் சில பல ஃபோட்டோ எடுத்துட்டு நம்ம ப்ரூஃப் கலெக்ட் பண்ற வழியை பார்க்க வேண்டியதுதான்.
பரவாயில்லையே, ஆஃபீஸ்க்கு இன் டைம்லாம் கரெக்ட் டைமுக்கு வந்துடுறீங்களே. Very good, very good. இந்த பஞ்சுவாலிட்டி எல்லாத்துலேயும் இருந்தால் சரி.
சார், நான் என் விஷயத்துல எப்பவுமே கரெக்டாக தான் சார் இருப்பேன்.
ஆ, இப்போ சொன்ன பத்தியா, இந்த வாக்கை நீ காப்பாற்றணும். உன் விஷயத்தில் மட்டும் நீ கரெக்டாக இருக்கணும், புரியுதா? நான் ஸ்ட்ரைட்டாகவே விஷயத்துக்கு வந்துடுறேன். வந்துமா செக்இன் பண்ணுமா, எவ்வளோ கெமிக்கல்ஸ் போயிருக்கு, எவ்வளோ கெமிக்கல்ஸ் வந்திருக்குன்னு சர்வே பண்ணுமா, ஆ, இந்த சூப்பர்வைசர் வேலை எல்லாம் பார்த்துமா, அதோட வீட்டுக்கு போயிடணும். உனக்கு ஆஃபீஸில் இருந்து தங்குறதுக்கு, போகிறதுக்கு, வர்றதுக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. இதை தவிர இந்த கிராம மக்களோட பேச்சை கேட்டுட்டு அது பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன், ஏதாவது மறுபடியும் என் காதுக்கு வந்தது, உன்னோட டெர்மினேஷன் லெட்டர் தான் உன்னோட டேபிளுக்கு வரும்.
ஐயோ சார், ப்ளீஸ் சார், அப்படிலாம் பண்ணாதீங்க சார். யாரோ என்னை பற்றி தப்பாக உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க சார். நான் வந்துட்ட பிறகு அங்கேயும் இங்கேயும் சில குப்பைகளை பார்த்தேன் சார். அது மட்டும் இல்லை, நான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இறங்கிட்ட உடனே வினோதமான ஒரு சில சவுண்டுகள்லாம் வந்தது சார். அது தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆசையில தான் சார் இப்படி கேட்டேன். இனிமேட்டு இப்படிலாம் நடக்காது சார், ப்ளீஸ் சார்.
சரி சரி, இந்த பயம் இருந்தால் சரிதான். போய் வேலையை பாருங்கள்.
ஏன்னா மொட்டை தலையா, இந்த மக்களோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டு என்கிட்ட வந்து இப்படி பேசுறியா? நான் இப்போ ஏன் இப்படி பேசுனேன்னு தெரியுமா? நீ வேலையை விட்டு தூக்கிட்டா அப்புறம் எனக்கு ப்ரூஃப்ல நான் எங்கேருந்து எடுப்பேன்? எல்லா ப்ரூஃபையும் எடுத்து உன் கம்பெனியை நான் சீல் வைக்கல, என் பேரை நான் மாற்றிக்கிறேன்டா. டியர் வியூவர்ஸ், இந்த எபிசோடோட கண்டினியூஷன் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்குறேன். பாய்.